நாயகி நான்முகி நாராஜனி கை நிழலபஞ்ச சாஜகி சாம்பவி ஷியாமலை சங்கரி சாதின சிவாஜகி மாலினி வாராகி சூலினி என்று மாதங்கி என்று ஆஜகி ஆதி உடையால் சரணம் அரண்நமக்கே இயலாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி பிகாசு மீத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ சுரணாம்பிகம்பாசு வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ வாராகி என்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுள் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு நேயர்களே அனைவருக்கும் ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா குரு பெயர்ச்சி நாம் எல்லோரும் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பயிற்சி எதுனா குரு பெயர்ச்சி தான் பொதுவாக எல்லாருக்குமே பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும் பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தாலும் ஒரு பணக்காரனாக இருந்தாலும் அவன்கிட்ட எல்லா பணங்காசும் இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே இன்னும் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு தேவையான அல்லது இரநூறு வருஷத்துக்கு தேவையான பணங்காசு ஒருத்தருகிட்ட இருக்குது அவனுக்கும் பயம் இருக்கும் அவனுக்கும் கஷ்டம் இருக்கும் அந்த பணத்தை பாதுகாக்கிறது எப்படி எப்படிங்கிற கஷ்டமாக இருக்கலாம் அல்ல எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம் அதில் வேறு எதுவும் ஒரு பயம் இருக்கலாம் அதே போல் அப்போ ஒரு பரம ஏழைக்கும் ஃப்யூச்சரை பற்றினா ஒரு பயம் இருக்கும் அப்போது இதெல்லாம் கிரக கோளாறுன்னு சொல்லலாம் அப்படி இல்லைன்னா தசா புத்திகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம் ஒரு தசா உத்தரக்கு ரொம்ப நல்ல தசையாக இருக்கும் யோக தசையாக இருக்கும் அந்த யோக தசையில் நல்லா ஒரு எட்டு வருஷம் சூப்பராக போயிருக்கும் திடீர்னு ஒரு வருஷம் அவனை போட்டு படாத பாடுபடுத்தி இருக்கும் அவன் வந்து இதுக்கு மேல வே வாழ்க்கையே வேணாங்கிற ஒரு சூழ்நிலைக்கு விரக்திக்கு போகக்கூடிய வச்சு செஞ்சிருக்கும் அந்த திசை அந்த புத்தி அப்ப அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா சுபர்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு எந்த தசா புத்திகள் நடந்தாலும் எந்த தசை நடந்தாலும் அது யோக தசையோ அவயோக தசையோ சூப்பரான தசையோ எது நடந்தாலும் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களை பார்க்குமேயானால் உங்களுடைய அசுபஸ்தானத்தை பார்த்தா அசுபங்கள் குறையும் சுபஸ்தானங்களை பார்த்தா சுகங்கள் கூடும் அதுதான் விஷயம் அப்போ அவர் எங்கே இருந்தாலும் நன்மையைத்தான் செய்வார் எனக்கு எட்டில் குரு மறைஞ்சிட்டார்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்போ அவர் எங்கே பாரு உங்கள் பன்னெண்டை பாப்பார் உங்கள் விரயத்தை குறைப்பார் உங்கள் ரெண்டை பாப்பார் தனவரவை கூட்டுவார் அப்போ இந்த மாதிரி குரு பகவான் நவகிரகங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு பிரவேசம் செய்யக்கூடியவர் ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருக்கக்கூடிய அந்த குரு கிரகம் அந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிற பாவங்களை பார்ப்பார் அஞ்சு ஏழு ஒன்பது மூணு பாவங்களை பார்ப்பார் அப்போ குரு பார்க்கும் இடம் எப்பே தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் ஒருத்தருக்கு ஆயுளே ஆயுளே ஒரு பங்கமாக இருக்குது இப்போ மார்க்கண்டியனுக்கு ஆயுள் பாவம் வளர்ந்ததுன்னு சொன்னதுனால் குரு பார்வை கிடைச்சதால் அவனுக்கு வந்து ஆயுள் பாவம் கொடுத்து அப்போ அவன் எவ்வளோ பெரிய தோஷங்களில் இருந்தாலும் எவ்வளோ பெரிய கஷ்டங்களில் இருந்தாலும் எவ்வளோ பெரிய பாபத்துவத்தில் இருந்தாலும் இந்த குரு இந்த குரு பயிற்சியில் அந்த குரு பார்ப்பாரேயானால் நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் பை செகண்ட்ல காணாமல் போயிடும் அப்படி பத்து நாள் தூங்கல சாமி நான் நான் தூங்கி மூணு மாதம் ஆகுது நான் தூங்கி ஆறு மாதம் ஆகுது ஒரே மன உளைச்சலாக இருக்கு ஒரே டிப்ரெஷனாக இருக்கு ஒரே கவலையாக இருக்கு ஒரே குழப்பமாக இருக்கு இது நினச்சி நினச்சி வாழ்ந்துகிட்டு இருக்கான் அவன் நல்லா இருக்கான் இவன் நல்லா இருக்கான் எனக்கு மட்டும் என்ன சாமி இப்படி பிரச்சனை அப்போ அந்த குரு பார்ப்பாரையானால் ஒரே ஒரு நொடியில் ஒரு பை செகண்டில் பொழுதில் உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் காணாமல் போகும் அப்பேற்பட்ட இந்த குரு பயிற்சி இன்னும் கூட குருவை பற்றி நல்லா வசதியாக சொல்லலாம் கேட்குறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது அப்போது இப்போ அந்த குருவானவர் பயிற்சி அடைகிறார் எங்கே இருந்து எங்கே போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம் குரு பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு புதன்கிழமை நாழிகை இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு நாழிகைக்கு மணிக்கணக்கில் மாலை மணி அஞ்சு மணி பத்தொம்பது நிமிஷத்திற்கு மாலை மணி அஞ்சு மணி பத்து பத்தொம்போது நிமிஷத்திற்கு திருவோண நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ராசிக்கு அந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறார் இப்போ பாருங்க மே ஒன்றாம் தேதி குரு பயிற்சி புதன்கிழமை வருது அன்றைக்கி நட்சத்திரம் திருவோணம் அன்றைய தினம் மே ஒன்றாம் தேதி சாயந்தரம் அஞ்சு பத்தொம்போது மணிக்கு அஞ்சு இருபதுக்குன்னு வச்சுக்கோமே அஞ்சு பத்தொம்பதுக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார் இப்போ இந்த குரு பயிற்சியால் என்னெல்லாம் நன்மை நடக்கப் போகுது பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசியான ரிஷபராசிக்கு வருகிறார் சந்திரன் உச்சமான குருக்கு என்ன சாமி சம்மந்தம் இருக்கு ஏன் சம்மந்தம் இல்லாமல் அதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா சம்மந்தம் இருக்கு குரு பகவான் உச்சமடையும் இடம் சந்திரனுடைய வீடு கடக லக்னம் உண்மையா இல்லையா சந்திரன் வீட்டில் குரு பகவான் உச்சமடைகிறார் அந்த வீடு கொடுத்த சந்திரன் எங்கே உச்சமடைகிறாருன்னா சுக்கரனுடைய வீட்டில் ரிஷபத்தில் உச்சமடைகிறார் அதோடு மட்டுமல்ல சுக்கரன் வீட்டில் வரக்கூடிய அந்த குரு குரு சுக்கரன் சேர்ந்த என்னங்க ஒரு மகாலட்சுமி யோகம் அஷ்டலட்சுமி யோகம் அப்படி சொல்லலாம் அஷ்டலட்சுமி ஏன்னா குரு வந்து தங்கம் கோல்டு அதுக்கும் மேல என்னென்ன உண்டு பிளாட்டினம் இருக்கு வைரம் இருக்கு வைடூரியம் இருக்கு கோமேதகம் இருக்கு எல்லாம் குரு சுக்கரன் பணங்காசு எல்லாம் எல்லாம் தான் அப்போது இந்த இருவரும் வைரம் வைடூரியம் கோமேதகம் நவ அந்த நவரத்னங்கள் மற்றும் இந்த ஆடை ஆபரணங்கள் பணம் காசு எல்லாம் ஒன்னு சேரும்போது நாங்கள் அஷ்ட ஐஸ்வர்யம் அப்ப அடுத்த ஒரு வருடத்திற்கு அஷ்டலக்ஷ்மி யோகம் அஷ்ட ஐஸ்வர்ய யோகம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இந்த ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு குரு பயிற்சி உலகத்துக்கு நல்லது நம்ம நாட்டுக்கு நல்லது குறிப்பாக நம்ம பாரத தேசம் சிறப்பானதாக இருக்கும் நம்முடைய பாரத தேசத்திற்கு நல்ல வளர்ச்சியாக இருக்க போகுது அரசியல் சிறப்பாக இருக்கும் அரசியல் மாற்றங்கள் ஏற்படும் பொதுவாக இந்தியாவுடைய பொருளாதாரம் மேற்படும் இப்போ ஒவ்வொரு ராசிக்குமான ஒவ்வொரு ராசிக்குமான அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்ப்போம் வாருங்கள் அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே தனுசு ராசி என்பர்களே ரொம்ப ரொம்ப நீங்கள் நாம் எல்லோரும் அவளோடு எதிர்பார்த்த ஒரு பயிற்சி இந்த குரு பயிற்சி அதுவும் குறிப்பாக தனுசு ராசிக்கே ரொம்ப முக்கியமான ஒரு குரு பயிற்சி காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த குரு பயிற்சியை பொறுத்தவரையும் தனுசு ராசி என்பர்களுக்கு தான் தான் நல்லது நடக்கப் போகுது தனுசு ராசி என்பர்கள் நிறைய கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமான கஷ்டங்கள் நம்ம வந்து வெளியில் சொல்கிறோம் தனுசு ராசி என்பர்கள்னு சொல்கிறோமே தவிர நல்ல யோகங்கள் இருந்தது எல்லாமே உண்மைதான் அவங்க ஜாதகமே தனு பொதுவாகவே தனுசு ராசி என்பர்கள் ஒரு உயர்ந்த குளத்தில் தான் பிறப்பாங்க இது குருவுடைய வீடு கெட்டாலும் மீன் மக்கள் மேன் மக்களே என்ன எவ்வளோ வறுமையில் வந்தாலும் அவங்க வந்து அந்த கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க அந்த ஸ்தானத்தை விட்டு அந்த மதிப்பு மரியாதையை விட்டு கொடுக்க மாட்டாங்க சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க அதே போல தனுசு ராசி என்பர்கள் ஒரு உயர்ந்த ஒரு வறுமையில் இருந்தாலுமே கூட உயர்ந்த பண்போடு நடந்து கொள்ளக்கூடியவர் அப்பேற்பட்ட அந்த தனுசு ராசி என்பர்களுக்கு எப்போது இந்த குரு பகவான் வந்து அஞ்சலில் போய் உட்காந்தாரோ அப்போ அந்த ராகுவுடைய தொடர்பு கிடச்சி இந்த குரு ராகு தொடர்பால் நிறைய விரயங்கள் ஏற்பட்டது பிரச்சனைகள் இருந்திருக்கும் பிரச்சனை எல்லாம் நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்க அதெல்லாம் ஓகே ஆனால் செலவீனங்கள் அதிகரிச்சிருக்கும் நிறைய எனக்கு தெரிஞ்சு நிறைய தனுசு ராசி என்பர்கள் வம்பு வழக்குகளில் இப்போ சிக்கலில் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டாங்க வம்பு வழக்குகள் அப்படியே மாட்டிக்கிட்டாங்க அதே போல் ஒரு சில தனுசு ராசி என்பர்கள் என்ன பண்ணாங்க பணங்காசு கொடுத்து ஏமாந்துட்டு நின்னாங்க ஒரு சில தனுசு ராசி என்பர்கள் டாக்குமெண்ட் ப்ராப்ளம் சொத்து பிரச்சனைகள் அப்படி இருந்தாங்க ஒரு சில தனுசு ராசி என்பர்கள் பிஸ்னஸில் லாஸ் அல்லது வந்து பெரிய இழப்புகள் அதெல்லாம் ஏற்பட்டது அப்போ அஞ்சில் குரு இருந்தாலுமே கூட இந்த ராகுவுடைய தொடர்பு இருந்த காரணத்தினால் நிச்சயமாக தனுசு ராசி என்பர்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவித்தார்கள் ஆனால் இனி வரக்கூடிய காலம் பொற்காலமாக அமைகிறது தனுசு ராசி நேயர்களே ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயம் நிச்சயமாக தனுசு ராசி என்பர்களே இந்த குரு பக இந்த குரு பகவான் ஆறு எட்டாக அமைகிறார் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே அமைகிறார் என்ன சாமி நீங்கள் குரு வந்து ஆறில் போய் மறைகிறாரு மறையக்கூடிய குரு எப்படி நமக்கு நிறைந்த மனம் நிறைந்த பலனை தருவார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த குரு உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நல்லா கவனிக்கணும் தனுசு ராசி என்பர்களே அந்த குரு பகவான் எங்கெல்லாம் பார்வைப்படுகிறதோ குரு பார்க்க கோடி நன்மை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ராசி பலன் என்னதுங்க குரு பயிற்சி பலன் அப்போ குருவுக்கான ஸ்லோகம் என்ன குரு இருக்கும் இடத்தை விட குரு பகவான் பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம் அப்படி பார்க்கின்ற பொழுது தனுசு ராசிக்கு பத்தாவது வீடாகிய ராசியை தொழில் ஸ்தானத்தையும் அதே போல விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய விருச்சகத்தையும் இரண்டாம் பாவமாக இருக்கக்கூடிய தனம் தனஸ்தானமாகிய மகரத்தையும் அந்த குரு பார்க்கிறார் அப்போ இந்த மூணு நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுது ஆறுலாம் மறையிறார் ஆறுலாம் மறையிறாருன்னு சொல்லாதீங்க நான் அதுக்கு தான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்னேன் தனுசு ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் என்னென்னு எனக்கு தெரியும் ஏன்னா எத்தனையோ தனுசு ராசி என்பர்கள் ஒரு பெரிய நிலையில் இருக்கக்கூடியவங்க அரசு அதிகாரிகள் நல்ல உயர்ந்த போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவங்க ஹையர் போஸ்டிங்கில் ஹையர் ரேங்க்கில் இருக்கக்கூடியவர்கள் அது ப்ரைவேட் ஜாப்லையாக இருக்கலாம் இல்லை கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம் ஒரு கவர்னராக இருக்க நிறைய ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கக்கூடியவங்க அப்போ அந்த மாதிரியான தனுசு ராசி அன்பர்கள் கூட நிறைய சிக்கல்கள் வின் தேவையில்லாத வின்பிடி அவமானங்கள் ஒரு கமாண்ட் அல்லது ஒரு பேடு ரிப்போர்ட்டு இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க அப்போ இப்போ வரக்கூடிய இந்த குரு பயிற்சியால் உங்களுக்கு என்ன நன்மை நடக்க போகுதுன்னா ஃபஸ்ட்டு தொழில் சிறப்பாக இருக்கும் பிஸ்னஸ் உங்களுக்கு நல்ல முறையில் நடக்க போகுது ராசி தனுசுராசினியர்கள்ே ஏன்னா குரு பார்க்கிறார் அங்கே இல்லை குரு பத்தில் இருந்தால் பதவி பறிபோக்குங்கிறது வேற அவர் பத்த இல்லைங்க பத்த பார்க்கிறார் பார்க்கும் இடம் அற்புதமாக மிளிரும் ஒரு ஒரு விஐபி வராங்க ஒரு சிஎம் வராங்கன்னா ஒரு கோவிலுக்கு வராங்கன்னா அந்த கோவிலை ஃபுல்லாக தொடச்சி கிடச்சி பெருக்கி வச்சு செவ்வப்பு கம்பளம் போட்டு வைப்பாங்க ரோடுகிட்டெல்லாம் போட்டு வைப்பாங்க அதே போல் இந்த குரு பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தனுசு ராசி அன்பர்களே உங்களுடைய தொழில் ஸ்தானம் மேம்படும் நீங்கள் செய்து வரக்கூடிய உங்கள் தொழில் உயர்ந்து ஓங்கி நிற்கும் அபரிமிதமான வளர்ச்சி அடையும் நல்லா டெவலப்மெண்ட் ஆகும் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும் நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் உங்களுடைய தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தனுசு ராசி நேர்களே பத்தா பத்த பார்க்குறது அதே போல் வெளிநாட்டு யோகங்கள் ஏற்படும் விவசாயிகளுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகமாக இருக்கும் லாபம் அதிகரிக்கும் நல்ல ரேட்டு கிடைக்கும் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும் அதே போல் இந்த மளிகை மளிகை பொருட்கள் விவசாய பொருட்கள் ஃப்ளவர்ஸு இதெல்லாம் ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க அவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் அதே போல் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க வெளிநாட்டில் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கும் தனுசு ராசியாக இருப்பார்களே ஆனால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் குறிப்பாக வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரையில் தனுசு ராசி நேயர்களே உத்தியோகம் தான் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க அப்போ நிச்சயமாக நீங்கள் உள்நாட்டில் வேலை செஞ்சாலும் வெளிநாட்டில் வேலை செஞ்சாலும் அல்லது கவர்மெண்ட் ஜாப் பிரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் தனுசு ராசி நேயர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் செய்கிற வேலையில் நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகரிக்கும் ஜாப் ஆஃபர்ஸ் அதிகரிக்கும் ஜாப் ஓப்பனிங் இருக்கும் அதே போல் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் வந்து குறையும் டவுன் ஆகும் ப்ராப்ளம் டவுன் ஆகும் நல்ல நேம் க்ரியேட் ஆகும் சப்போர்ட் உங்களுடைய ஐஆர் ஆஃபீஸருடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு அதே போல் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது ட்ரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாம் நீங்கள் நினச்சால் மாதிரி உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும் நல்ல ரேங்க்கு நல்ல பொசிஷனு அதே போல் ஒரு ப்ரமோஷன்ஸு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை தனுசு ராசி நேயர்களே அதே போல் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் இவையெல்லாம் குறையும் பிளாக் மேஜிக்கே அந்த மாதிரியான மனக்கவலைகள் மறைமுகமான பிரச்சனைகள் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள் கௌரவம் சம்மந்தப்பட்டது குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பசங்க பொம்பளை பசங்க ஆம்பளை பசங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குமேயானால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு நோய்கள் ஆரோக்கியத்தை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நீங்கள் மாத்திரையை எடுத்துக்கிறவங்களா தான் நிச்சயமாக தொடர்ந்து மாத்திரை சாப்பிட்ணும் நான் பத்து நாள் சாப்பிடவே இல்லை எனக்கு ஒன்றுமே ஆகலை அப்படின்னு புத்திசாலித்தனமாக பேசக்கூடாது ஒரு பெரிய புத்திசாலி அப்படி தான் பேசுவாங்க நான் பத்து நாளாக மாத்திரையே போடலை எனக்கு ஒன்றுமே ஆகலை இன்றைக்கி தான் மாத்திரை போட்டேன் இன்றைக்கி தான் எனக்கு ஆச்சு அந்த மாதிரிலாம் ரொம்ப அறிவுபூர்வமாக பேசக்கூடாது ஸோ நோய் நொடிகள் இருக்குமே ஆனால் கட்டாயம் அது அந்த என்ன ட்ரீட்மெண்ட்டோ அது என்ன மருந்து மாத்திரையோ அதை அவசியம் நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு ஆரோக்கியம் மேம்படும் இன்னும் சொல்ல போனால் குடும்பத்தில் பெரியவங்க சொல்கிற சொல் பேச்சை கேட்டு நடப்பது இன்னும் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் தனுசு ராசி நேயர்களே அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே சிறப்பான முன்னேற்றம் இருக்கும் குறிப்பாக அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க மீடியா துறையை சார்ந்தவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த குரு பயிற்சி நிறைவான பலனை தரப்போகுது அதே போல் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டை பார்க்குறதால கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும்னு சொன்ன இந்த லாபம் அதிகரிக்கும்னு சொன்னால் வீண் விரயங்கள் வீண் செலவுகள் குறையும் அதையும் நீங்கள் இங்கே மனசில் வச்சுக்கணும் தனஸ்தானம் குடும்பம் வாக்கை பார்க்கின்ற காரணத்தினாலே தன லாபங்கள் அதிகரிக்கும் பண வரவுகள் அதிகரிக்கும் மனசில் நிம்மதி ஏற்படும் மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால் தேவையில்லாத மனசில் பயம் மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால் போட்டு வருத்தம் வாட்டி வதச்சி எடுத்துரும் அந்த மாதிரியான மன பயங்கள் இருக்குமே ஆனால் அந்த மன பயங்கள் குறையும் என தருமை தனுசுராசினியர்களே அதோடு மட்டுமல்ல தனுசுராசினியர்களே அது அற்புதமான எதிர்காலம் உங்களுக்கு அமையப்போகுது சிறப்பான எதிர்காலம் அமையப்போகுது குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும் நிறைய மங்கள விசேஷங்கள் நடைபெறும் அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் அதே போல் திருமண யோகங்கள் சீமந்தம் குழந்தை பிறப்பு குழந்தை பாக்கியம் இப்படி நிறைய விஷயங்கள் பிரிந்த உறவுகள் ஒன்று சேருதல் இப்படி நிறைய விஷயங்கள் தனுசு ராசிக்கு காத்திருக்கு ஸோ எந்த கவலைகளாக இருந்தாலும் கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே உங்களுக்கு எழுபது சதவிகிதம் வரை செவன்டி பர்சன்ட் இந்த குரு பயிற்சி நன்மையை செய்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு சி உங்களுக்கு எல்லாமே ஒரு பத்து நிமிஷம் சொல்லிட முடியாது தனுசு ராசிக்கு ஸோ உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க அப்படி இல்லைன்னா கேள்வியை கேளுங்கள் முடிஞ்சவரை உங்களுக்கு பதில்கள் தரப்படும் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த குரு பயிற்சி தனுசுராசிக்கு அதி அற்புதமாக அமையட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வாராகி கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்